என் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய நம்முடைய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். பாருங்கள், இந்த அற்புதமான லேவியராகமம் புஸ்தகத்திலே ஒரு காரியம் எழுதப்பட்டிருக்கிறது. ஆறாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று வாசித்தோமானால், உங்கள் பலிபீடத்தின் மேல் இருக்கிற அக்கினி எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும், அது எப்பொழுதும் ஒருபொழுதும் அவிந்து போகலாகாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நன்றாக ஒரு காரியத்தை கவனியுங்கள். ஐயா, உங்கள் இருதயங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த பரிசுத்த ஆவி என்ற அந்த அற்புதமான அக்கினி எரிந்து கொண்டே இருக்க வேண்டும், அது ஒருபோதும் அவிந்து போகலாகாது என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நன்றாக கவனியுங்கள். அக்கினியை போட வந்தேன், இது இப்பொழுதே, அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொன்ன அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். ஐயா, அக்கினியை போட வந்தவர் அக்கினியை உங்கள் மீதும் என் மீதும் நிச்சயமாய் போட்டிருக்கிறார். நம்புங்கள், நம்புங்கள், நம்புங்கள். அது பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று கர்த்தரே சொல்லுகிறார். ஏன் இந்த அக்கினி பற்றி எரிய வேண்டும்? என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அக்கினி பற்றி எரியும்படியாய் நீங்கள் எரிந்து எழுந்து பிரகாசிக்கும் பொழுது உங்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா சதிகளும் சூனியங்களும், எல்லா பிசாசின் தந்திரங்களும், எல்லா மந்திர சாபங்கள், எல்லா விதமான சூனியங்கள் எல்லாம் சுட்டெரிக்கப்படும், தன்னாலே எரிந்து போகும் என்பதை நீங்கள் மறந்து போய்விடாதீர்கள். நன்றாய் கவனியுங்கள். ஐயா, அக்கினியை போட வந்தவர் ஒரு மனிதன் பாவத்தில் இருந்து விடுதலை அடையவும், எல்லா சாபங்களில் இருந்து விடுதலை அடைய, எல்லா பிசாசின் வல்லமைகளில் இருந்து விடுதலை அடைய, எல்லா பரம்பரை சாபங்கள், பாவத்தினால் வருகிற எல்லா மரண ஆக்கினைகள் எல்லாவற்றிலும் இருந்து, எல்லா சதி சூனியங்களிலும் இருந்து விடுதலை அடையும்படியாய் கர்த்தர் அக்கினியை போட வந்தேன் என்று சொல்லுகிறார். மாத்திரமல்ல, அந்த அக்கினி இப்பொழுது பற்றி எரிய வேண்டும். இப்பொழுது அல்ல, இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் இன்று எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, ஐயா, ஒருவேளை என் குடும்பத்திலே மந்திரவாதம் வைத்து விட்டார்களோ, மாந்திரீகம் செய்து விட்டார்களோ, அல்லது ஏதோ சதி சூனியங்கள் நடந்து விட்டதோ என்று ஒருவேளை நீங்கள் கலங்கிக் கொண்டிருக்கலாம். ஒருவேளை உங்கள் குடும்ப வாழ்க்கைக்கு விரோதமாய், உங்கள் பிள்ளைகளுடைய குடும்ப வாழ்க்கைக்கு விரோதமாய் ஏதோ சதி நடந்தது போல் ஒரு சூழ்நிலை இருக்கிறதா, அல்லது ஏதோ ஏதோ செய்வினை செய்து விட்டார்கள், பில்லி சூனியம் மாந்திரீகம் செய்து விட்டார்கள் என்ற பயம் இருக்கிறதா? அன்பு சகோதர சகோதரிகளே, யாரையா கட்டுகளை உடைப்பார்கள்? என் கட்டுகளை உடைக்கிற ஜெபத்தை யார் செய்வார்? யார் எங்கே சென்று நான் என் கட்டுகளை உடைக்க முடியும்? ஐயா, இவைகளை எல்லாம் தீர்ப்பதற்கு நான் யாரிடம் போவேன் என்று நீங்கள் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்கள், மார்க் பதினாறாம் அதிகாரத்திலே கர்த்தர் ஒவ்வொரு விசுவாசிகளுக்கும், அவரை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார்.
விசுவாசிகளுக்கு
அது என்னன்னு கேட்டீங்கன்னா, என் நாமத்தினாலே நீங்கள் பிசாசுகளை துரத்துவீர்கள். Mighty God. என் நாமத்தினாலே நீங்கள் பிசாசுகள் வச்சிருக்கிற மந்திர சூனியங்களை மாத்திரமல்ல, அதற்கு காரணமாய் இருக்கிற, அதை உருவாக்குகிற, அதை தயார் செய்கிற, அதை வைத்து உங்களை கொல்லவும் அழிக்கவும் திருடவும் வருகிற அந்த பொல்லாத சாத்தானை நீங்கள் என் நாமத்தினாலே துரத்துவீர்கள் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். மாத்திரமல்ல, நீங்கள் விசுவாசிகள், உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது, நீங்கள் வியாதிஸ்தர்கள் மீது கரங்களை வைப்பீர்கள், அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்று சொன்ன அற்புதங்களின் ஆண்டவர் நிச்சயமாய் உங்கள் அக்கினி பற்றி எரிய வேண்டும். அதற்காய் நீங்கள் எழுந்து எரிந்து பிரகாசிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, முதலாவது பலிபீடத்தில் இருக்கிற அக்கினி அவியாமல் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்காக ஆசாரியன் காலைதோறும் அதன் மேல் எரியும்படி கட்டைகளை போட்டு அதன் மேல் சர்வாங்க தகன பலிகளை வரிசையாய் வைத்து அதன் மேல் சர்வாங்க தகன பலிகளின் கொழுப்பை போட்டு தகனிக்க கடவன். Mighty God. இதை நாம் விரிவாய் பார்ப்பது சற்று கடினம் இந்த சுருகிய நேரத்திலே. ஆனால் நிச்சயமாய் ஒரு காரியத்தை நீங்கள் சுருக்கமாய் புரிந்து கொள்ள முடியும். உங்கள் இருதய பலிபீடமாகிய கர்த்தர் தங்கியிருக்கிற ஆலயமாகிய உங்கள் பலிபீடத்திலே ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயம் என்று சொல்லப்படுகிற அல்லது அன் என்று கருதப்படுகிற அல்லது ஆலயமாகவே இருக்கிற உங்கள் இருதயங்களிலே, நம்முடைய இருதயங்களிலே, இருதய பலிபீடங்களிலே அயா அந்த பரிசுத்த அக்கினி, பரிசுத்த ஆவியானவரின் மகிமை, அபிஷேகம், அவருடைய பிரசன்னம், அவருடைய கிருபை என்கிற அந்த அக்கினி எப்பொழுதும் அவியாமல் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். Mighty God. இந்த அக்கினியை எப்படி குளிந்து போக வைக்கலாம், நம்மை எப்படி அக்கினி இல்லாமல் அனல் இல்லாமல் மாற்றலாம் என்பதிலேயே பிசாசு குறியாயிருக்கிறான். எப்பொழுது நீங்கள் அனல் இல்லாமல் உங்க ஸ்டவ், உங்க அடுப்பு, பழைய காலத்தில் உள்ள அந்த கறி அடுப்புகளுக்குள்ள ஒரு காரியத்தை அறிந்து கொள்ளுங்கள். பழைய காலத்துல, இந்த காலத்துல அது இல்லை. அந்த பழைய காலத்துல அடுப்புகள்ல கறி போட்டு கறி போட்டு விறகு போட்டு வைக்கிற அடுப்புகள் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் அது எரியாம கிடந்துட்டு வைங்க. அந்த எரியாமல் கிடக்கிற குப்பையாய் கிடக்கிற அந்த அடுப்புக்குள்ளே பூச்சிகள், கண்ட கண்ட பூச்சிகள், காடைகள் எல்லாம், பூனை கூட போய் படுத்துக்கணும். எது வேண்டுமோ பூச்சி பாச்சா எல்லாம் உள்ள போய் படுத்துக்கணும். சில சில பிராணிகள் வந்து ஆஹா பஞ்சு போல இருக்குது, நல்ல மெத்தையா இருக்குன்னு வந்து படுத்துக்கணும். கண்டதெல்லாம் வந்து படுத்துக்கணும் எரியாத அடுப்புக்குள்ளே. ஆனால் எரிந்து கொண்டே இருக்கிற, எரிந்து கொண்டே பற்றி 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 அனல் கொண்டு எரிந்து கொண்டே இருக்கிற அக்கினியின் பக்கம் ஒன்றும் பக்கமே வராது. ஓ அந்த நல்லா கேளுங்க, அந்த அக்கினி ஓ அதிகப்படுத்த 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 மைட்டி காட் எல்லாம் தன்னாலே ஓடி போகும். எல்லா எத்தனையோ காரியங்களை கேட்டிருப்பீர்கள் அருமையான தேவ பிள்ளைகளே. வழி ஒன்றே, ஐயா, வாசல் இதுவே, நீங்கள் பிரவேசிக்க வாசல், பிரவேசிக்க வேண்டிய வாசல் இதுவே. அது பரிசுத்த ஆவியானவர் என்கிற கிறிஸ்துவின் ஆவியானவர் என்கிற நானே வாசல், நானே ஆடுகளுக்கும் வழியாயிருக்கிறேன், அவர்களுக்கு ரட்சிப்புக்கு நல்ல வாழ்க்கைக்கு வழியாயிருக்கிறேன் என்று சொன்ன இயேசு கிறிஸ்துவின் ஆவியானவர், மைட்டி காட். இந்த கிறிஸ்துவின் ஆவியானவரே, அவருடைய அக்னி அனலே உங்களை இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து பிரித்துவிடும், இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து உங்களை பாதுகாக்கும். எந்த சதி சூனியம் வச்சிருந்தாலும் சரி, அதன் மூலமா எத்தனை குட்டி பிசாசுகள் உங்கள் வீட்டை சுற்றிலும் உங்களை சுற்றிலும் அல்லது உங்கள் படுக்கையை சுற்றிலும் உங்கள் குடும்பத்தை சுற்றிலும் எப்படியெல்லாம் அலைந்து கொண்டிருந்தாலும் சரி, ஒரு காரியத்தை நன்றாக, வேறு மார்க்கமே இல்லை சகோதரியே, நீ எத்தனையோ செய்திகள் கேட்டிருக்கலாம், வேறு மார்க்கமே இல்லை, மார்க்கமே இல்லை ஐயா, வேறு இதிலே வேறு எந்த ராஜதந்திரமும் கிடையாது. இந்த பரிசுத்த ஆவி என்கிற அபிஷேகத்தின் அக்கினி, அவருடைய கிருபை உங்களுக்குள்ளே பெருக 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 நீங்கள் உங்கள் இருதயத்திலே, உங்கள் சரீரத்திலே, உங்கள் குடும்பத்திலே, உங்கள் வாழ்க்கையிலே அவருக்கு முதலிடம் கொடுக்க கொடுக்க அந்த அக்கினி பற்றி எரிந்து கொண்டே இருக்கும். அது எரிந்து கொண்டே இருக்கிற காலம் முழுவதும் எந்த குட்டிச்சாத்தானின் வல்லமையும் எந்த பிசாசின் சக்தியும் எந்த விதமான மந்திர மாந்திரீகங்களும் உங்கள் பக்கமே வர முடியாது. நீங்களோ இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து விடுபட்டு எழுந்து எரிந்து கர்த்தருக்கென்று பிரகாசிப்பீர்கள். உங்கள் வாழ்க்கை நிச்சயமாய் பிரகாசமாய் இருக்கும். ஓ குளோரி! எத்தனை மகிமையான காரியம் பாருங்கள். அதனால் தான் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த அன்பு கட்டளை, பலிபீடத்தின் மேல் இருக்கிற அக்கினி அவியாமல் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அது ஆலய பலிபீடங்களிலும் அப்படித்தான். எந்த ஆலயங்களில அக்கினி இல்லாம இருக்கிறதோ, எந்த ஆலயங்களில் அக்னியே இல்லாம இருக்கிறதோ, அங்க இருக்கிற பாஸ்டருக்கு கூட பெரிய ஆபத்து தான். அதுல ஒரு மாற்றம் ஒன்றும் கிடையாது. ஹல்லேலூயா. அங்க இருக்கிற பாஸ்டருக்கு கூட அவருக்கு குடும்பம், அவருக்கு சொந்த வாழ்க்கை, அவருடைய சரீரம், அவருடைய ஆவிக்குரிய சரீரம், ஜீவிதம் எல்லாம் நோய் நொடி ஆபத்துகளில் இருந்து தப்புவது மிக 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 கடினம். ஓ குளோரி! பாருங்க, அதனால தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது வெளிப்படுத்துதலே, நீ குளிராயாவது அனலாயாவது இருந்தாலே நலமாய் இருக்கும். இல்லைன்னா நீ குளிருமின்றி அனலுமின்றி இருந்தீன்னா உன்னை என் வாயினின்று வாந்தி பண்ணி போட்டுருவேன். கர்த்தர் சொல்லுகிறார், நீ குளிருமின்றி குளிருமின்றி அனலுமின்றி இருந்தீங்கன்னா உன்னை வாந்தி பண்ணி போட்டுருவேன். கர்த்தர் வாந்தி பண்ணி போட்டவனை, ஐயா, ஒரு வாந்தி பண்ணி போட்ட சரக்கை எந்த நாய் வேணாலும் அள்ளி சாப்பிட்டுட்டு போயிடும். எந்த பன்னி எந்த குரங்கு வந்தாலும் அது சாப்பிட்டுட்டு போயிடும். அருமையான தேவ பிள்ளைகளே, அவரால் வாந்தி பண்ணி போட்ட ஜனங்களாய் நாம் இல்லாதபடி இந்த அக்னி நம்முடைய இருதயங்களிலே, ஒரு அனல் நம்முடைய இருதயங்களிலே பற்றி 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 எரிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதிருங்கள்.
இது அனல் கொண்டு எரிவதற்கு ஒரு காரியம் இருக்கிறது. சங்கீதம் முப்பத்தி ஒன்பது மூன்றிலே என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது, நான் தியானிக்கையில், நான் கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கையில் அக்னி மூண்டது. Mighty God, ஹalleluya. எத்தனை அற்புதமான காரியம் பாருங்கள். கர்த்தர் இதோ சொல்லி எரேமியாவை பார்த்து சொல்வது, உன் வாயிலிட்ட உன் வாயிலிட்ட என் வார்த்தைகளை அக்னியாகவும், ஓ மைட்டி காட், உன் என் உன் வாயிலிட்ட என் வார்த்தைகளை நான் அக்னியாய் மாற்றுகிறேன். ஓ குளோரி. என் வார்த்தைகள் அக்னியை போல் இருக்கிறது அல்லவா என்று கர்த்தர் பேசுகிறார். நன்றாக கவனியுங்கள். அவருடைய வார்த்தையை தியானிக்கும் பொழுது, பேசும் பொழுது, அருமையான தேவ பிள்ளைகளை நீங்கள் ஜெபிக்கும் பொழுது, நீங்கள் இன்னும் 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 ஆவியோடு அனலோடு ஜெபிக்கும் பொழுது, இன்னும் அதிகமாய் அந்நிய பாஷை வரங்களோடு நீங்கள் ஜெபிக்கும் பொழுது, உங்கள் அக்கினி இன்னும் இன்னுமாய் இன்னும் இன்னுமாய் தேவ வசனத்தை வாசிக்க வாசிக்க கேட்க கேட்க அதை உணர்வோடு இருதயத்திலே ஏற்றுக்கொண்டு நீங்களும் துதித்து ஆராதித்து ஜெபிக்க ஜெபிக்க அந்த அக்கினி பெருகிக் கொண்டே இருக்கும். உங்களை எந்த சத்துருவும் நெருங்கவே முடியாது உங்கள் காலம் முழுவதும். ஐயா, அந்த புத்தி இல்லாத ஸ்திரீகள் கூட எப்பொழுது தீ அணைந்து விட்டதோ, மைட்டி காட், எப்பொழுது எண்ணெய் தீய்ந்து விட்டது, தீ அணைந்து விட்டது. தீ அணைந்தவர்கள், ஓ அந்த விளக்கு அணைந்தவர்கள் அங்கே போக முடியாமல் ஆனார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஆதலினால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே இந்த அக்கினி அனலாய் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அது எரிந்து கொண்டே இருக்கும் பொழுது இந்த பிசாசின் எந்த வல்லமையும், எந்த விதமான பிசாசின் வல்லமையினால் வந்த எந்த குட்டிச்சாத்தானுடைய அதிகாரங்களும், எந்த சூனியங்களும் செய்வினைகளும், எந்த மாந்திரீகங்களும் மாயாஜாலங்களும் ஓ ஒன்றும் உங்களுக்கு விரோதமாய் பணி செய்ய முடியாது. உங்களை பார்த்தே அவைகள் எல்லாம் ஓடிவிடும். உங்களை கண்டு ஓ உங்கள் அக்கினி பற்றி எரிய எரிய, ஓ பலத்து எரிய எரிய, ஓ மைட்டி காட், உங்களுக்குள்ளே அது எரிய எரிய உங்களில் இருந்து உங்களில் இருந்து உங்கள் சரீரம் முழுவதும் இருந்து எல்லா விதமான அந்தகார வல்லமைகளின் ஆளுகைகளும், எல்லா பிசாசின் தந்திரங்களும், எல்லா எல்லா விதமான சூனிய வல்லமைகளும் உங்களில் இருந்து மாறிவிடும். ஆதலினால் நீங்கள் நன்றாக ஜெபிக்கிற, கர்த்தரை ஆராதிக்கிற, கர்த்தரை துதிக்கிற பிள்ளைகளாய் மாறிவிடுங்கள். ஓ குளோரி. கர்த்தருடைய வார்த்தையை தியானியுங்கள், அதிகம் அதிகமாய் தியானியுங்கள். ஐயா, அதிகம் அதிகமாய் வார்த்தையை பற்றி தியானித்து ஜெபியுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய அதிகாலை இரவு நடு இரவு ஜெபங்களை அநேகமாய் கேட்டுக்கொண்டே இருக்கிற அநேக பிள்ளைகளுக்கு கர்த்தர் விடுதலையும் சுகத்தையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் மகா பெரிய அற்புதங்களையும் செய்திருக்கிறார் என்பதிலே மாற்றமே இல்லை. நீங்கள் அப்படியாய் இந்த ஜெபங்களை கேட்கிறவர்களாய் மாத்திரம் இராமல் கேட்டு அதனோடே ஜெபிக்கிற இந்த ஓ நீங்கள் கொடுக்கப்பட்ட நேரம் முழுவதும் ஜெபிக்கிற பிள்ளைகளாய் நீங்கள் மாறும் பொழுது எந்த அந்தகார வல்லமைகளும் உங்களை கிட்டி சேரவே முடியாது. நிச்சயமாய் கர்த்தரோடு இருப்பீர்கள், கர்த்தருடைய கிருபையோடு இருப்பீர்கள். உங்கள் இருதயமே ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் மாறிவிட்ட பொழுது அங்கே எந்த பொல்லாத பிசாசுக்கும் அங்கே அதிகாரம் இல்லை, எந்த பிசாசின் ஆவிகளுக்கும் அங்கே இருப்பிடம் இல்லை, அதற்கு இடமில்லாமல் போகிறது. நீங்கள் மறைமுகமாய் அற்புதமாய் அழகாய் பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிறீர்கள். அந்த நியாயமான சரியான எதிர்த்து நிற்கிறபடியினாலே அவைகள் உங்களை விட்டு ஓடி போகும். நீங்களும் உங்கள் பிள்ளைகளுமாய் உங்கள் குடும்பமாய் சந்தோஷமும் சமாதானமுமாய் வாழ்ந்திருப்பீர்கள். கர்த்தரை உங்களை நிச்சயமாய் நிச்சயமாய் அதிநிச்சயமாய் ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துவார், மகிமைப்படுத்துவார். உங்களுக்கு விரோதமாய் செய்யப்படுகிற எல்லா கையெழுத்தும் இல்லாமல் போகும், எல்லா ஆலோசனைகளும் அவமாய் போகும். உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் விரோதமாய் பிசாசு கொண்டு வருகிற எல்லா சதி சூனியங்களும் நிர்மூலமாய் போகிவிடும் என்பதை நிச்சயமாய் நம்புங்கள். கர்த்தர் நிச்சயமாகவே உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் அப்படியாய் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியை நமக்காக ஸ்பான்சர் செய்த இந்த நிகழ்ச்சியை பாருங்க, மூன்று மொழி மொழிகளிலே மறுரூபப்படுத்தி ஓ டிரான்ஸ்லேட் பண்ணி அநேகர் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் இதை செய்வதற்கு ஸ்பான்சர் செய்த அருமையான ஸ்ரீலங்காவை சார்ந்த இலங்கையை சார்ந்த சாந்தி கணேசமூர்த்தி என்கிற அன்பு சகோதரி சகோதரிக்காக, அவருடைய குடும்பத்திற்காக, முழு குடும்பத்திற்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் நிச்சயமாய் அவருடைய மகன்கள், பிள்ளைகள், குடும்பங்கள் முழுவதையும், ஓ மொத்த குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்து எல்லா வகையிலும் அவர்கள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய், எல்லா சகல ஜனங்களை பார்க்கிலும் மேன்மையாய் வாழும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகமும் கிருபையும் சமாதானமும் அன்பு சகோதரியையும் பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளும்படியாய் தேவ சமூகத்திலே ஒப்பு கொடுப்போம். ஓ நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவர் மீதும் பூரண கிருபை உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இவர்களை, இவர்கள் பிள்ளைகளை ஐயா, இவர்களுக்கும் இவர்கள் பிள்ளைகளுக்கும் குடும்பத்திற்கும் கையின் பிரயாசங்கள், தொழில்கள், இவர்கள் நடத்தி வந்த எல்லா காரியங்களுக்கும் விரோதமாய் சத்துரு கொண்டு வந்து போட்ட எல்லா அந்தகார வல்லமைகளும் இதோடு சங்கரிக்கப்படும்படியாய், இதோடு நிர்மூலமாகும்படியாய் என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இவர்களுக்கு விரோதமாய் எழுதி வைக்கப்பட்ட எல்லா மந்திர தகடுகளும், எல்லா விதமான சூனிய தகடுகளும் இவர்களுக்கு விரோதமாய் ஐயா, இவர்கள் உடலில் உள்ள உறுப்புகளில் உள்ள ஓ முடிகள் போன்ற பல்வேறு துணிகள் போன்ற பல்வேறு பொருட்களை வைத்துக் கொண்டு இவர்களுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட எல்லா கணக்குகளும், எழுதப்பட்ட கையெழுத்துகளும், வரையப்பட்ட படங்கள், பிசாசு எதிர்பார்த்து செய்த எல்லா காரியங்களிலும் இன்று ஒரு அக்கினி விழும்படியாய் இன்று ஒரு பரிசுத்த அக்கினி விழுந்து எல்லாவற்றையும் சுட்டெரிக்கும்படியாய், the mighty and holy name of Jesus. Oh, the fire from the heaven, Lord, it should oh, burn all the witchcraft and black magic, all the mantra, tantra, black magic right now in the name of Jesus, in the mighty and glorious name of Jesus. I command all evil powers and authorities, oh, by the power of Holy Spirit, burn out right now, Jesus' mighty name. எங்கள் இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தினாலே. Jesus, in the glorious name of Jesus. இவர்கள் பிள்ளைகளுக்கும் இவர்களுக்கும் ஐயா இவர்களுடைய திருமண வாழ்க்கைகளுக்கும் விரோதமாய் சூரன் சுனி வனையப்பட்ட எல்லா கையெழுத்துகளும் அவமாய் போகட்டும். எல்லா பிசாசின் தந்திரங்களும் நிர்மூலமாகட்டும் என் இயேசுவின் நாமத்தினாலே. எல்லா அந்தகார வல்லமைகளின் ஆளுமை ஆளுகைகளும் சகோ நிச்சயமாய் இப்பொழுதே பற்றி எரிகிற அக்னியினாலே, பற்றி எரிகிற பரிசுத்த ஆவி என்கிற அக்னியினாலே நிர்மூலமாகும்படியாய் ஜெபிக்கிறோம். Lord, in the mighty name of Jesus. அக்னியை போட்டீங்களே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, இப்பொழுது இப்பொழுது எங்கள் அன்பு சகோதர சகோதரிகளின் இருதயங்கள், ஆவி, ஆத்துமா, ஓ லார்ட், ஜீவனுள்ள தேவனுடைய ஓ ஆலயமாய் பலிபீடமாய் மாறும்படியாய், O Lord, in the name of Jesus, இப்பொழுதே அது பற்றி எரியும்படியாய் இந்த பலிபீடங்களில் மேல் இருக்கிற அக்கினி எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்கும்படியாய், அது ஒருபோதும் அவிந்து போகாதபடி எரியும்படியாய் என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒரு பரலோக அக்கினி இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. Lord, in the mighty name of Jesus. எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, இந்த அக்கினி அவியாமல் எரிந்து கொண்டே இருக்கும்படியாய் என் அன்பு சகோதர சகோதரிகள், ஓ அதிகாலை வேளையிலும் மாலை வேளைகள், மதியம் வேளைகள், எல்லா வேளைகளிலும் உம்மை துதிக்கிற பிள்ளைகளாய், ஆராதிக்கிற பிள்ளைகளாய், ஐயா உம்முடைய நாமத்தை துதிக்கிற, தியானிக்கிற, ஜெபிக்கிற வல்லமையோடு அக்னியோடு ஆவியோடும் அக்னியோடும் ஜெபிக்கிற ஓ பிள்ளைகளாய் ஒவ்வொருவரையும் மறுரூபப்படுத்துவீராக என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. எல்லா அந்தகார வல்லமைகளும் நிர்மூலமாகும்படியாய் இவர்கள் ஓ இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஐயா உம்முடைய ஆவியாய் இருக்கிற அக்னியாய் இருக்கிற உம்முடைய வார்த்தைகளை கேட்டு தியானிக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் இன்று ஒரு புதிய அக்னி இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஒரு புதிய அக்னி அனல் கொள்ளும்படியாய் சங்கீதக்காரன் சொன்னது போல, என் ஓ நான் தியானிக்கையில் அக்னி மூண்டது, என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது என்று சொன்னது போல ஒரு அனல் உண்டாகட்டும், ஒரு அனல் உண்டாகட்டும் என் இயேசுவின் நாமத்தினாலே. Father, the mighty and holy name of Jesus. O Lord, ஆவியாய் அக்னியாய் இருக்கிற உம்முடைய வார்த்தைகள் இங்கே ஒரு அனலை உண்டாகட்டும். எல்லா மந்திர சூனியங்களும் இன்றே சுட்டெரிக்கப்படட்டும் சுவாமி. என் அன்பு சகோதர சகோதரிகளின் பிள்ளைகள் எங்கே எங்கே இவர்கள் சூனியங்களினால் அடைக்கப்பட்டார்களோ, எங்கே எங்கே இவர்கள் மந்திர மாந்திரியங்களினால் இவர்கள் வாழ்க்கையை அழிக்கும்படியாய் சத்துரு கடந்து வந்தானோ, யார் யார் வீடுகளிலே உபத்திரவங்கள் காணப்படுகிறதோ, யார் யார் வீடுகளிலே பிசாசின் தொந்தரவுகளும் உபத்திரவங்களும் வீடுகளிலும் குடும்பங்களிலும் ஓ குடும்ப வாழ்க்கையிலும் சொந்த ஜீவிதத்திலும் சரீரங்களிலும் எந்த விதமான ஓ அந்தகார வல்லமைகளும் அதிகாரங்கள் துரைத்தனங்கள் பொல்லாத ஆவிகளின் ஆளுகைகளும் இப்பொழுதே என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மாறி போகும்படியாய் ஜெபிக்கிறேன். Lord, the mighty and holy name of Jesus. எல்லா அந்தகார வல்லமைகளும் இப்பொழுதே மாறி போகட்டும். இப்பொழுதே இந்த அக்கினிக்கு முன்பாக ஓ உருகி ஓடுகிற அந்த மெழுகை போல, ஓ glory to the Lamb of God, அக்கினிக்கு முன்பாக எரிந்து தீர்கிற வைக்கோற் போரை போல இப்பொழுதே பற்றி எரிவதாக mighty name of Jesus. எல்லா தகடுகளும் எரியட்டும். எல்லா சதி சூனியங்கள் செய்யப்பட்ட எல்லா பேப்பர்ஸும் எல்லா தகடுகளும் எல்லா விதமான கட்டுகளும் கண்ணிகளும் இப்பொழுதே எரிந்து சாம்பலாய் போகும்படியாய் என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. Father, in the mighty name of Jesus, in the mighty and holy name of Jesus, இப்பொழுதே ஓ அக்னியாய் இருக்கிற உம்முடைய வார்த்தை, கண்மலையை நொறுக்கும் சம்மட்டியை போல் இருக்கிற உம்முடைய வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுக்காய் இறங்கி வரும்படியாய், மலை போன்ற இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுதே மாறும்படியாய், glory to the Lamb of God, இப்பொழுதே மாறும்படியாய், விடுதலை உண்டாகும்படியாய், யார் யார் கனத்த பலத்த தீராத வியாதிகளோடு இருக்கிறார்களோ எல்லா வியாதிகளும் எல்லா அந்தகார வல்லமைகளினால் வந்த வியாதிகள் மாறட்டும். அந்தகார வல்லமைகள், அதிகாரங்கள், துரைத்தனங்களினால், பில்லி சூனியங்கள், மாந்திரீகங்களினால் வந்த எல்லா வியாதிகளும் எல்லா நோய்களும் எல்லா வலி வருத்தங்களும் இப்பொழுதே மாறி போகும்படியாய் என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இப்பொழுதே மொத்தமாய் மாறி மொத்தமாய் மாறி ஐயா, அந்த செங்கடலிலே எப்படி அன்று அவர்கள் கண்ட அவர்களை காலகாலமாய் துன்பப்படுத்திய அந்த பொல்லாத எகிப்திய கூட்டமெல்லாம் பலத்த இராணுவங்களோடும் ஆயுதங்களோடும் குதிரை வீரர்கள் படைகளோடும் மொத்தமாய் செங்கடலிலே அழிந்து போனது போல, ஓ இந்த பற்றி எரிகிற இந்த அக்கினிக்குள்ளே இப்பொழுதே பற்றி எரிகிற, இப்பொழுதே எங்கள் தேவன் பரலோக தேவன் போட்ட அக்கினி இப்பொழுதே பற்றி எரிகிற அக்கினிக்குள்ளே எல்லாம் பற்றி எரிந்து அழிந்து நிர்மூலமாய் போகும்படியாய் பிசாசின் பிசாசின் ஆயுதங்களும் பிசாசின் ஆயுத வர்க்கங்கள், ஓ சூனியங்கள், மந்திரங்கள், மந்திரவாதங்கள் எல்லாம் இப்பொழுதே எரிந்து சாம்பலாய் போகும்படியாய் என் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகள் நிச்சயமாய் இந்த வல்லமையான அக்னிமயமான அதிகாலை ஜெபத்தின் மூலமாய் எல்லா விதமான தொந்தரவுகள், பிசாசின் ஆபத்துகள், சூனியங்களில் இருந்து விடுபட்டு ஓ லார்ட் எழுந்து எரிந்து உமக்காய் வாழ்க்கையிலே பிரகாசிக்கிற பிள்ளைகளாய் அநேகம் ஆயிரம் பேருக்கு முன்பாக ஆச்சரியமும் அதிசயமுமாய் மாறும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. தொடர்ந்து கர்த்தர் கிருபையாய் பிள்ளைகளை நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. உங்க கிருபை போதும் சுவாமி, அப்படியே நடத்துங்கப்பா. இந்த நிகழ்ச்சியை அநேகருக்கு ஷேர் பண்ணுகிற, வாட்ஸ்அப் குரூப்புகளில் ஷேர் பண்ணுகிற, இதை ஒரு ஊழியமாய், இதை ஒரு அக்கறையாய் செய்கிற, ஓ லார்ட் கமெண்ட் பாக்ஸ்ல பல்வேறு ஜெப குறிப்புகளை எழுதியிருக்கிற, ஓ குடும்ப உபத்திரவங்களை பற்றி, வியாதிகளை பற்றி, கஷ்டங்களை பற்றி, ஓ ஜெப விண்ணப்பங்களை எழுதியிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நினைவு கூறுகிறோம். என் தெய்வமே, ஓ லார்ட், ஒவ்வொருவர் மீதும் பூரண கிருபை உண்டாகட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய், ஆச்சரியமும் அதிசயமுமான காரியங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஓ லார்ட், இந்த வாரம் நடக்க போகிற மகிமையான வெள்ளி சனி ஞாயிறிலே நடக்க போகிற ஓ லார்ட் பேர்னாம்பட்டு என்ற ஓ ஆம்பூர் வெள்ளூர் பக்கத்தில் இருக்கிற பேர்னாம்பேட்டு என்ற இடத்திலே நடக்கிற வெள்ளி சனி ஞாயிறு கூட்டங்களிலே, ஆமென், வெள்ளூரிலே நடக்கிற, அதற்கு அடுத்த வாரம் நடக்கிற மூன்று நாள் கூட்டங்களிலும் தொடர்ந்து நடக்கிற திருவண்ணாமலை கூட்டங்கள், திருச்சி கூட்டங்கள், கன்னியாகுமரி திருநெல்வேலி மாவட்ட கூட்டங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய், தேவ அனுக்கிரகம் ஓ பரிபூரணமாய் அவைகளிலே இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம். இதற்காக தீவிரமாய் உண்மையாய் உத்தமமாய் ஜெபிக்கிற தேவ பிள்ளைகள் நூறத்தனையான பலன்களை பெற்றுக் கொள்ளுவார்களாக. இதற்காக உதவுகிறவர்களை, இருக்கிற எல்லா பண தேவைகளும் சந்திக்கப்படும்படியாய் என் தெய்வமே உங்க அனுக்கிரகம் ஓ லார்ட் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நீர் இம்மட்டுமாய் நடத்தி வந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து தொடர்ந்து நடக்கிற இந்த மகா பிரம்மாண்டமான சுவிசேஷ சுகமளிக்கும் கூட்டங்களிலே ஐயா, இந்த சுவிசேஷ கூட்டங்களுக்காய் அநேகர் உதவிகள் செய்கிறவர்களாய் கர்த்தர் எழுப்பி தரும்படியாய் நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாய் ஜெபிக்கிறோம். இந்த நிகழ்ச்சிகளை ஸ்பான்சர் பண்றவர்களையும் கர்த்தர் எழுப்பித்தாங்க. கர்த்தருடைய கிருபை தொடர்ந்து என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளோடும் கூட இருக்கட்டும். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, உங்களுடைய கிருபைக்காக வருகிறோம் சுவாமி. இந்த கூட்டங்களிலே ஒரு மகா பெரிய ரட்சிப்பு உண்டாகும்படியாய் இதை லைவ்ல பார்க்கிற ஐயா, இதை தொடர்ந்து லைவ் புரோகிராம்ல யூடியூப்ல பார்க்கிற பிள்ளைகள் எல்லாம் ஒவ்வொருவரும் இந்த சுவிசேஷ சுகமளிக்கும் கூட்டங்களிலே நிச்சயமாய் அவர்களும் விடுதலை அடையும்படியாய், ரட்சிக்கப்படும்படியாய் அநேகம் ஆயிரங்கள் ஓ தேவ சமூகத்திலே தேவனுடைய ஓ லார்ட் ராஜ்யத்திலே சேர்க்கப்படும்படியாய் உங்க கரத்திலே மொத்தமாய் ஒப்புக் கொடுக்கிறோம். நன்றி தகப்பனே. எங்கள் அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் இந்த அக்கினி உங்கள் பலிபீடத்தின் மேல் அவியாமல் எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்கும் பொழுது நீங்கள் நிச்சயமாய் எல்லா பிசாசின் தந்திரங்கள், அந்தகார வல்லமைகள் எல்லாவற்றிலும், அதனால் வந்த கஷ்டங்கள், கடன்கள், துன்பங்கள், துயரங்கள், போராட்டங்கள், பிரிவினைகள், ஆபத்துகள், எல்லா சோர்வுகள் எல்லாவற்றிலும் இருந்து விடுபட்டு எழுந்து எரிந்து பிரகாசிப்பீர்கள். ஆயிரம் ஆயிரம் ஜனங்கள் உங்களை பார்த்து உங்களை அதிசயமாய் ஆச்சரியமாய் பார்ப்பார்கள். கர்த்தர் உங்களை அப்படியாய் ஆசீர்வதிப்பார்.